தேனியிலிருந்து தனியார் பேருந்து ஒன்று மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேருந்து நிலையத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பேருந்து உசிலம்பட்டி தேவர் சிலையிலிருந்து மதுரை ரோட்டிற்கு திரும்பும்போது பிள்ளையார் கோவில் அருகில் முன்னால் சென்ற ஷேர் ஆட்டோ நடு ரோட்டில் வழிவிடாமல் மெதுவாக சென்றுள்ளது. இதனை தனியார் பேருந்து நடத்துனர் இறங்கி ஓரமாக செல்லுங்கள் என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோவில் இருந்த 5க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை தனியார் பேருந்து முன் நிறுத்திவிட்டு பேருந்து நடத்துனர் மற்றும் அவரது உதவியாளரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அனைவரும் கஞ்சா மற்றும் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்த சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தனியார் பேருந்து நடத்துனர் சார்பில் புகார் அளிக்காத நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் உசிலம்பட்டி நகர் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். உசிலம்பட்டியில் இருந்து ரிப்போர்ட்டர் சங்கர்நாத்.